உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மேசத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன், செவ்வாய், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. முதலில் மேசம். இந்த வாரம் குடும்பாதிபதியும் சப்தமாதிபதியுமான சுக்கிரன் பாகியஸ்தானத்தில் ராசிநாதனோடு சேர்ந்து இணைகிறார் என்பது சிறப்பு. அதனால் குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பார்கள். வரவு அதிகரிக்கும். காரணம் தனாதிபதியும் சுக்கிரன். கேது ஆறாம் இடத்தில் இருப்பதால் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் உருவாகும். கோவில் குளங்கள் என செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சனி கும்பராசியில் இருப்பதால் தொழில் ஆதாயம் உண்டு. குரு பார்வை திரிகோண ராசிகளில் விழுவதால் நினைத்த காரியங்கள் வெற்றியாகும். மங்கள காரியங்கள் நடைபெறும். ராகுவின் சஞ்சார நிலையினால் சற்று ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள் பாதிக்கலாம். குழந்தைகளின் கல்வி நிலைகளில் அதிக கவனம் தேவை. பணிச்சுமை சற்று அதிகரிக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அன்று அருகம்புல் சாற்றி விநாயகரை வணங்குங்கள். கந்தசஷ்டி பாராயணம் செய்ய உங்கள் கவலைகள் பறந்தோடிவிடும். அடுத்தது ரிஷபம். ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்கு சென்றாலும் அவர் உங்கள் தன குடும்பஸ்தானத்தை பார்வையிடுகிறார் என்பது சிறப்பு. இன்னொரு கோணத்தில் ஆறாம் அதிபதி எட்டில் இருப்பது நல்லது. அதோடு சுகாதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு. சனி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதாலும் ராகு லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். தொழில் துறையில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். செவ்வாய் அஷ்டமத்தில் மாறினாலும் கூட அவர் 15 12 கூறியவர் என்பதால் சில எதிர்பாராத நன்மைகள் தருவார். வரவு இருந்தாலும் கூட அதற்கு முன்னால் செலவு வந்து நிற்கும். கணவன் அல்லது மனைவியின் உடல்நிலையில் கவனம் தேவை. மேலதிகாரிகளிடம் நிதானமாக பழக வேண்டும். அவர்களது கண்டிப்பு உங்களுக்கு எரிச்சலை தரலாம். பொறுமை அவசியம். குரு 12ஆம் இடத்தில் இருப்பதாலும் 5ஆம் இடத்தில் கேது இருப்பதாலும் பிள்ளைகள் விஷயத்தில் சில சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பரிகாரம்: வெள்ளி ஞாயிறு மாலையில் துர்க்கையை வழிபடுங்கள். அடுத்தது மிதுனம். ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். அதோடு பஞ்சமாதிபதி சுக்கிரன் அவரோடு இணைந்து ராசியை பார்வையிடுவது மிகவும் சிறப்பு. அதனால் குடும்ப உறவுகள் நன்றாக இருக்கும். நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். அதற்கான தைரியமும் ஆற்றலும் கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அவர்கள் நன்கு படிக்கவும் செய்வார்கள். அவர்களை பற்றிய கவலைகள் குறையும்.
வரவை மிஞ்சிய செலவுகள் இருக்கும். சில கடன் வாங்க நேரிடலாம். தேவையற்ற வாக்குவாதங்கள் உங்கள் அமைதியை குறைக்கலாம். கவனம் தேவை. சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கிறார். அது உங்களுக்கு அஷ்டம ராசி என்பதால் விரோதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. வண்டி அடிக்கடி பழுதாகும் அல்லது சிலருக்கு சில சிறு விபத்துகளும் ஏற்படலாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அம்பாளை வழிபடுங்கள், வெற்றி கிடைக்கும். அடுத்தது கடகம். ராசிநாதனின் நிலை இவ்வாரம் உங்களுக்கு சற்று சாதகமாகவே இருக்கிறது. சூரியன் சப்தமஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை பார்வையிடுகின்றார். அஷ்டமச்சனி உங்களை சற்று படுத்தினாலும் கூட இவ்வாரம் பெரிய பாதிப்புகள் இருக்காது. சூரியன் ஏழாம் இடத்திற்கு சென்று ராசியை பார்க்கின்றார். அஷ்டமச்சனி தனது ஆட்சி வீடான கும்ப வீட்டில் இருக்கின்றார். கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது உங்களுடைய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். ஆன்மீக பயணம், தெய்வ தரிசனம் உண்டு. அதிக அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் இருக்கும். அதனால் மிகப்பெரிய லாபம் ஏற்படுவதற்கு வழியில்லை. செலவுகள் தான் அதிகரிக்கும். எதிர்காலம் பற்றிய குழப்பங்களும் பயமும் ஏற்படலாம். அஷ்டமத்தில் சனி பிற விஷயத்தில் எக்காரணத்தை முன்னிட்டும் தலையிட வேண்டாம். அலுவலகத்தில் அதிகாரிகளிடம் உரசல்கள் வேண்டாம். பரிகாரம்: உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் கோச்சாரப்படி அது உங்களுக்கு நன்மையைத்தான் தரும். பத்துக்குரிய சுக்கிரன் தன குடும்பாதிபதியோடு சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் பிரவேசித்திருப்பதும் அவர் உங்கள் லாப ராசியை பார்வையிடுவதும் நன்மையை தரும். ஐந்தில் சுக்கிரன் இருப்பதால் வீடு, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை யோகம் உண்டு. ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து உங்கள் ராசியை பார்வையிடுவதும் உங்களுடைய தைரியஸ்தானத்தை பார்வையிடுவதும் நன்மையை தரும். சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். வண்டி வாகனங்கள் ஓட்டுவதில் அதிக கவனம் தேவை. எதிலும் நிதானம் வேண்டும். சிறிய அளவில் விபத்துக்கள் ஏற்படும் சூழ்நிலையில் கிரக நிலைகள் இருப்பதால் கவனத்தோடு செயல்படவும். தொழில் கூடங்களில் உள்ளவர்கள் இயந்திரங்களை கவனத்தோடு கையாள வேண்டும். அதிகாரிகளினால் தேவையில்லாத மன உளைச்சல் உண்டாகும். ஷேர் மார்க்கெட் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை காட்டவும். பரிகாரம்: பிரதோஷ காலத்தில் சிவாலயம் சென்று சிவனையும் நந்தியையும் வழிபட்டு வாருங்கள். அடுத்தது கன்னி. மூன்றில் இருந்த சுக்கிரன் சதுர்த்த கேந்திரமான நான்காம் இடத்தில் ராசிநாதன் புதனோடு இணைவது சிறப்பு. அவர் உங்கள் கர்மஸ்தானத்தை பார்க்கின்றார். கலைஞர்களுக்கு வித்தைகள் பலிக்கும், நல்ல வருமானம் உள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். கடன்கள் அடைபடும். கொடுத்த பணம் வசூலாகும். சூரியன் ஐந்தாம் இடத்திற்கு மாறுகின்றார். ஆறாம் இடத்தில் உள்ள சனி உங்கள் எண்ணங்களை நிறைவேற வைக்கும். நாலாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்றார். நான்காம் வீடு பலமாக இருப்பதாலும் உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தை குரு பார்வையிடுவதாலும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். உடன் பிறந்த சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஏழாம் ராசியில் ராகு இருப்பதால் கணவன் அல்லது மனைவியின் உடல்நிலையில் ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். செலவுகள் அதிகரிக்கும். நன்றாக இருந்தவர்கள் பாம்பு சீறுவது போல் சீறுவார்கள். சிறு குடும்ப சண்டை ஏற்பட்டு அமைதி குறையலாம். வார்த்தைகளில் கவனம் தேவை.
குருவினால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது துலாம். ராசிநாதன் சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்தில் பிரவேசித்து சூரியனோடு சேர்ந்து உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். அவரோடு குடும்பாதிபதி செவ்வாயும் இணைந்திருப்பதால் குடும்ப உறவுகள் சுமூகமாகவே இருக்கும். அவரோட குரு உங்கள் ராசியை பார்வையிடுவதும் சிறப்புதான். ஆறாம் இடத்தில் இருக்கும் ராகு உங்கள் மனோவிரதத்தை நிறைவேற்றி வைப்பார். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வுகள் கிடைக்கும். தனஸ்தானத்திற்குரிய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் சூரியனோடு இணைய சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உண்டு. சகோதரர்களின் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். தேவையற்ற செலவுகள் திடீர் திடீரென்று ஏற்பட்டு சேமிப்பை கரைத்துவிடும். பணத்தை கையாள்வதில் தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம். திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். பரிகாரம்: வியாழன் சனி இந்த 2 நாட்களிலும் சக்கரத்தாழ்வாரை தரிசனம் செய்யுங்கள். உங்களது சங்கடங்கள் தீரும். அடுத்தது விருச்சிகம். ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு சப்தமாதிபதி மற்றும் கலத்திரஸ்தானாதிபதியாகிய சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். இது நல்ல அமைப்பு. மூன்றில் உள்ள சூரியன் உங்கள் செயல்களை நன்கு திட்டமிட செய்து வெற்றி வாய்ப்புகளை தருவார். 11இல் உள்ள கேது இதற்கு பக்கத்துணையாக விளங்குவார். ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகள் குறித்து கவலை மனதில் இருக்கும். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் தேவையற்ற எரிச்சலையும் கோபத்தையும் யாரிடமும் காட்டி பிரச்சனையை வளர்க்க வேண்டாம். உங்களுக்கு எதிராக பல செயல்கள் மாறுவதையும் குரு காட்டுகிறது. சந்திராஷ்டமம் 22/1/2024 பிற்பகல் 4:10 முதல் 25/1/2024 அதிகாலை 1:33 வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்கவும். பரிகாரம்: சனிக்கிழமை பைரவர் வழிபாடு செய்யவும். அடுத்தது தனுசு. ராசிநாதன் குரு உங்கள் ராசியை பார்ப்பதும் லாபாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவதும் நல்ல அமைப்பு. மூன்றில் உள்ள சனி உங்களுக்கு ஏற்படும் வாழ்க்கை பிரச்சனைகளை வெல்லும் வழியை காட்டுவார். தொழில்துறையில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. செலவுக்கேற்ற வருமானமும் வந்துவிடும். சுபகாரியங்கள் கைகூடும். நிலம் மற்றும் வாகனங்களை மாற்றுவீர்கள் அல்லது புதியதாக வாங்குவீர்கள். குரு பலம் பெற்றிருப்பதால் அனைத்து நலன்களும் வளங்களும் கிடைக்கும். தெய்வ தரிசனமும் பெரியோர்களின் தரிசனமும் கிடைக்கும். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு இருப்பதால் எல்லாம் இருந்தும் ஏதோ இல்லாதது போல வெறுமை இருக்கும். இரண்டில் சூரியன் இருப்பதால் பேச்சில் கவனம் தேவை. கண்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்ளவும். தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்பு உண்டு. சந்திராஷ்டமம் 25/1/2024 அதிகாலை 1:14 முதல் 27/1/2024 இரவு 12:46 வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: கண்ணபிரானை சிறிது வெண்ணெய் நிவேதனம் செய்து வழிபட கவலைகள் பறக்கும். அடுத்தது மகரம்.
இரண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் கூட அது அவருடைய சொந்த இடம், ஆட்சி வீடு என்பதால் பெரிய பாதிப்புகள் வராது. ஆனாலும் மிகவும் எச்சரிக்கையோடு எதையும் திட்டமிட வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. மூன்றில் உள்ள ராகு உங்களுடைய செய்வனை சந்தோஷங்களை, செயல்களை சந்தோஷங்களை பூர்த்தி செய்து கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். குறிப்பாக பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவி உறவு சாதகமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் ஆலோசிப்பதால் பிரச்சனைகளின் வீரியம் குறையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். ஆறுக்குரிய புதன் 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல பலன்களைத்தான் தரும். சுபகாரியங்களை முடிப்பதில் வரன் பார்ப்பது, நிச்சயிப்பது போன்றவற்றை சற்று நிதானமாகவே செய்ய வேண்டும். அவசரப்பட வேண்டாம். காரணம், கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. வழக்குகள் தாமதமாவது கவலை அளிக்கும். ராசிக்குள் அஷ்டமாதிபதி சூரியன் இருப்பதை கவனத்தில் கொண்டு எந்த காரியத்தையும் மிக நிதானமாக திட்டமிட்டு செய்ய வேண்டும். சந்திராஷ்டமம் 27/1/2024 இரவு 12:47 முதல் 30/1/2024 அதிகாலை 1:29 வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். நன்மையே நடக்கும். அடுத்தது கும்பம். நாம் ஜென்மச்சனி என்று பயப்பட வேண்டாம். மகர கும்பராசிகளுக்கு சனி பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆயினும் எந்த செயல்களிலும் நிதானம் முக்கியம். மூன்றில் குரு வக்ர நிவர்த்தியாகி உங்கள் லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் நீங்கள் ஜாக்கிரதையாக கவனத்துடன் செய்கின்ற செயல்கள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி தருவதாகவே இருக்கும். தொழில்களும் வெற்றிகரமாகவே நடக்கும். பணப்புழக்கம் தேவையான அளவுக்கு இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் நாட்டம் ஏற்படும். சகோதர உதவியும் உண்டு. அதிக வெளியூர் பயணங்களும் தேவையற்ற அலைச்சல்களும் இருக்கும். சற்று வளைந்து கொடுத்து அலைந்துதான் முடிக்க வேண்டியிருக்கும். சூரியன் விரயஸ்தானத்துக்கு வருவதால் பகை வேண்டாம். பரிகாரம்: அருகே உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று சிறிது நல்லெண்ணெய் தீபத்தில் சேர்த்து 9 முறை வலம் வாருங்கள். நன்மை கிடைக்கும். அடுத்தது மீனம். செயல்கள் எப்படியோ விளைவுகளும் அப்படியே என்பது உங்கள் ராசிக்கு பொருந்தும். காரணம், ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பித்திருப்பதால் எந்த தவறான சிந்தனையும் செயலும் உங்களுக்கு மிகப்பெரிய இடர்களை தந்துவிடும் என்பதால் இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானது தெளிவான ஆலோசனையும் நிதானமான செயல்களும் என்பதை மறந்துவிடாதீர்கள். ராசிநாதன் குரு தன குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் வருமானங்களில் குறைவிருக்காது. அது தவிர உங்கள் கர்மஸ்தானத்தில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களும் இருக்கின்றார்கள். உங்கள் துணைவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவார், உதவிகரமாக இருப்பார். உங்கள் சிரமங்களுக்கு அவர் தோள் கொடுப்பார். சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும். அலைச்சல் அதிகரிக்கும். உடல்நிலையில் சிறு சிறு மாற்றங்களும் அவஸ்தைகளும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் நன்றாக இருப்பது போல இருக்கும், அடுத்த நாள் உடல்நிலை பாதிக்கும். எந்த விஷயத்துக்கும் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும்.
பரிகாரம்: வஸ்திர தானம் செய்வது நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.